ஐயோ ஐயோ.
உமா சிரிக்காத, சத்தமா சிரிச்சிட்டு மனுஷன் தூங்க முடியல. ஓ பைத்தியக்காரி, சொன்னாலும் கேட்டு தொலைய மாட்டேங்கிற. கக்க புக்க கக்க புக்கன்னு இழிச்சுக்கிட்டு. சை அடியே பைத்தியம் பிடிச்ச காட்டு குரங்கு, சொல்றது உனக்கு கேட்கல. காலு காலு காலுன்னு கத்திக்கிட்டு கிடக்குற.
இப்போ என்ன ஆச்சு உங்களுக்கு? இப்போ எதுக்கு கத்திக்கிட்டு கிடக்குறீங்க?
காலையில வேலை செஞ்சுட்டு வந்து களைப்புல படுத்திருந்தா சும்மா கக்க புக்க கக்க இழிச்சுக்கிட்டு லைட் அப்படி படுத்து தொலைய வேண்டிதானே, மணி ஆகி போச்சு தானே.
ம், எங்கள் அப்பா வெளியே போயிருக்காரு, அவர் வரணும்ல.
ஆமா உங்க அப்பன் சின்ன பப்பா வர தெரியாது, கையை பிடிச்சி கூட்டிட்டு வரணும்.
ஏறுங்க, எங்கள் அப்பா என்ன அவருக்காக போயிருக்காரு, நமக்காக போயிருக்காரு. ஃப்ளக்ஸ் அடிக்கணும்னு அடித்து முடிச்சுட்டு எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு எடுத்துகிட்டு வர வேணாமா?
ஐயோ மனுஷனை படுத்தி எடுக்காதீங்கடி. சை காலு காலு காலுன்னு கத்திக்கிட்டு ஒன்னும் சிரிக்காத, வாயை மூடிக்கிட்டாது சிரிக்கணும். இப்பதான் வாயை பொழந்துக்கிறான்.
ம், என் அப்பாவாவது நம்மளவுக்காக இவ்வளோ பாடுபடுறாரு. ஆனால் இவங்க வீட்டில் ஒரு நாளாவது கஷ்டப்பட்டிருப்பாங்களா? கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? ஐயோ ஐயோ, பாசாங்கு செய்ததெல்லாம் போதுமே, ராசா உன் கண்ணி பார்க்க ஏங்குதே.
சரி இப்ப என்ன செத்தா போயிட்டேன், உசுரோட தானே இருக்கேன், இப்ப எதுக்கு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க?
ம், பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன்.
பாட்டுன்னு சொல்லிட்டு பாடுறி, ஒப்பாரி வைக்கிற மாதிரியே இருக்கு. நான் வேற நீ பாடுறதுக்கு ஏத்த மாதிரி படுத்து வேற கிடக்குறேன்.
ஹை who ஹா டிஷ்கா, ஹை who ஹா டிஷ்கா, ஹை who ஹா டிஷ்கா. போதும் சாமி, போதும் சாமி, கீழே உக்காரியா, கால் வலிக்க போகுது.
எப்பயி கராத்தே கிளாஸ்ல இப்படிதான் சொல்லி கொடுப்பாங்க. சும்மா கம்முனு இரு, உனக்கு சொல்லி கொடுக்கறேன்.
பாத்தீங்களங்க, கராத்தே கிளாஸுக்கு பையனை சேர்த்து விட்றேன்னு சொன்னப்ப அதெல்லாம் வேண்டாம் நோண்டாம், காசுக்கு பிடிச்ச கேடு அப்படி இப்படி. நீங்க இப்ப பாத்தீங்களா நம்ம பையன் எப்படி சண்டை போடுறதுக்கு எப்படி பண்றான்னு?
இதெல்லாம் போய் காசு கொடுத்து கத்துப்பாங்களான்னு நினைச்சேன். பரவாயில்ல, பையனும் நல்லா தான் கத்துக்கிட்டு வந்திருக்கான்.
டேய் தம்பி, இது மட்டும் தான் சொல்லி கொடுத்தாங்களா இல்ல வேற எதுவும் சொல்லி கொடுத்தாங்களா?
எம்மா நீ சேர்த்து விட்டே மூணு நாள் தான் ஆகுது. மூணு நாள்ல எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று தான் சொல்லி கொடுப்பாங்க. நான் கராத்தேல பிளாக் பெல்ட் மட்டும் வாங்கிட்டேன்னு வச்சுக்கோவே, அப்புறம் எல்லாத்தையுமே பந்தாடிடுவேன். உன்கிட்ட சண்டைக்கு யாராவது வந்தாங்கன்னு சொல்லு, அவங்க அப்படியே தூக்கி வீசிடுவேன்.
என் தங்கக்குட்டி, என் தங்கக்குட்டி. பேரன் வீட்டுக்கு வந்து நேரம் போறதே தெரிய மாட்டேங்குது.
கேட்கணும்னு நினைச்சேன், பகல்ல நாங்களும் வீட்டுல இருக்கிறது இல்ல, இவனும் இல்ல. எப்படிம்மா உனக்கு பொழுது போகுது? டிவியும் இல்ல வேற.
என்னையா பண்றது, இப்பதான் டிவி கிவி எல்லாம். அந்த காலத்துல என்ன தெரிஞ்சிச்சு? ஒன்றும் இல்லை. அப்படியே வெளியே உக்காந்துருப்பேன். அப்படியே செடி தோட்டத்துக்குன்னு அங்கிட்டு போயிட்டு நடந்து வரதால நேரம் ஓடிடுது. பேசாட்டுக்கு எங்க கூட நாளைக்கு கடைக்கு வந்துடலாம்ல அத்தை?
அட நீ வேற கம்முன்னு இரு, வந்தா கம்முன்னு இருக்காது. அதை இதுன்னு இழுத்து போட்டு செஞ்சு அப்புறம் உடம்பு சரியில்லாம போறதுக்கா?
அதுவும் நல்ல யோசனை தான். வீட்டில் சும்மா கிடக்கிறதுக்கு அங்கிட்டாவது வந்து இருக்கலாம், நேரம் போகிறதும் தெரியாது. காலையில் உள்ளே போகிறது மட்டும்தான் தெரியும், சாயங்காலம் ஆகுறதே தெரிய மாட்டேங்குது. அதுவும் இல்லாமல் இப்போ கடை வேட ஓட ஆரம்பிச்சிருச்சு, எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சிருச்சா, அதனால எல்லாம் நம்மக்கிட்ட தான் கொண்டு வராங்க. சரிம்மா சரிம்மா, அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நடத்துங்க, அப்போ தான் எல்லாத்தையும் பிடிக்க முடியும்.
நமக்கு பெரிய ஆசையெல்லாம் இல்லைம்மா, ஏதோ கையை கடிக்காம இருந்தா போதும். ஒரு தொழில் பண்றோம், நமக்கு லாபம்னு பெருசாலாம் ஒன்றும் வேணாம், குடும்பத்தை நடத்துகிற அளவுக்கு இருந்தா போதும். இந்தா அந்த இவங்கிட்ட வேற கடன் வாங்கியிருக்கேன், அவனுக்கு வேற காசு கொடுக்கணும், இந்தா வட்டி கட்டணும், எவ்வளோ பிரச்சனை இருக்கு.
என்ன பண்ணுறது, என் கையில் காதுலன்னு ஏதாவது இருந்துச்சுன்னா அதாவது கழட்டி கொடுக்கறதுக்கு நம்மக்கிட்டையும் பெருசாக எதுவும் இல்லையே. இல்லைன்னா உன் கடன் வாங்குற நிலமையே இல்லாமல் இருந்திருக்கும்.
எப்படியாவது கடன் அடைச்சு பத்திரத்தை மீட்டணுமா, அவன்கிட்ட கொடுத்து வச்சிருக்க கூடாது. ஏன்னா அவன் கேடி பைய, ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மாதிரி யோசிப்பான்.
ஆ ஆ அதுக்கு பேசிட்டு குழுவில் இது பணம் கேட்டு அதை இதை அடைச்சி விட்டுட்டா கூட பரவாயில்லையே. ஆமாத்த, இந்த அந்த வனசா கிட்ட வேணா கேட்டு சொல்லுங்களே, பணம் எதுவும் கொடுக்குறாங்களே என்னன்னு. பேசாட்டுக்கு அங்கிட்ட எதுவும் வாங்கினா கூட இவன் தான் அடைச்சிடலாம். வட்டி ஓவர் வட்டி, என்னமோ மீட்ரு வட்டி ஸ்பீடு வட்டி, ஒரு நாள் அதிகமாக போணுச்சுனாலும் அதுக்கு தனி வட்டின்னு வட்டியாக போட்டு கொல்றான் மனுஷனை. ஆ ஆ நான் கேட்டு சொல்கிறேம்மா. காலையிலே போலீஸ் வந்து விசாரிக்கிறேன்னு கூட்டிட்டு போனாங்க. இன்ன வரைக்கும் என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒரு விவரமும் தெரியலையே. பயமா இருக்கு, நேரம் ஆக ஆக பக்கு பக்குன்னு இருக்கே. போனோமா விசாரிச்சா ஒரு ரெண்டு நாள் ரெண்டு மணி நேரம் ஆகும், மூணு மணி நேரம் ஆகும்னாரு. இப்படி ஒரு நாள் முழுக்கவா விசாரிப்பாங்க? அப்படி என்னத்தை விசாரிக்கிறாங்க? ஒண்ணுமே விளங்கலையே. ஒருவேளை நான் கனவு கண்ட மாதிரி இந்த ஆளு தான் எல்லா தில்லாலங்கடி வேலை பார்த்தான்னு தெரிஞ்சிருச்சோ, அதனால இது போலீஸ் உள்ள வச்சு லாடம் கட்டிக்கிட்டு இருக்கா.
ஐயோ பயமா இருக்கே.
ஐயையோ, எனக்குன்னு இருக்கிறது ஒத்த புருஷன். இந்த ஆளுக்கும் ஏதாவது ஒண்ணுன்னா நான் என்ன பண்ணுவேன், எங்க போவேன், எனக்குன்னு யார் இருக்கா? நான் எத்த போய் எல்லாம் கிடக்குறேன். நேரம் ஆக ஆக பக்கு பக்குன்னு இருக்கு. இந்த புள்ள இருந்தாலாவது ஏதோ ஒன்று பேச்சு துணைக்குன்னு இருக்கும். அவளை ஏன் ஹாஸ்டலுக்கு அனுப்பிட்டான்? இவளுக்கு வேற போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு ஏதாவது குண்டக்க மண்டக்கு எதையாவது ஏற்றி விட்டுருந்தாளுங்கன்னா என்ன பண்ணுறது? வேணாம் சாமி வேணாம், ஒரு எட்டு என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டே வந்துருவோம்.
ஏரியா அப்படியே புடிங்க, கீழே இது வச்சிடாதீங்க, அழுக்காகி போயிடும். புதுசா அடிச்சுட்டு வந்திருக்கிறது விலை ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிடையாது, மூணாயிரம் ரூபா ஆகி போச்சு இந்த பிளக்ஸுக்கு. ஒழுங்கா புடிச்சுக்கோங்க.
புடிச்சுக்கிறோம் புடிச்சுக்கிறோம்.
திமிரு பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்காது, ஆளை காணோன்னு இப்படி கீழே வச்சிடலான்னு பாத்துக்கிட்டு தான் இருப்பேன், உள்ள போனோடனே வந்துருவேன்.
ஏனே ரொம்ப துள்ளுறது இந்த ஆளு. இன்னும் என்ன பண்றது, கடை பார்த்து அமைச்சு வச்சது நானு. ஆனா இன்னைக்கு எவன் எவனா வந்து நம்மள அதிகாரம் பண்ணிக்கிட்டு திரியறான்டா. இந்த ஆளெல்லாம் அவங்க வீட்டுல மதிக்க கூட மாட்டாங்க. இங்க வந்து என்ன போடு போடுறான் பாத்தீங்களா? எனக்கு என்னமோ இவன் கடைசியில இந்த சாமி என்னன்னு ஓட்டாண்டி ஆக்கிடுவானோன்னு தோணுதுடா. ஏனே ஏன் அப்படி சொல்றீங்க?
கொஞ்சமாவது அறிவு இருக்க எவனாவது? பருத்தி விற்கிது எழுபத்தி ஏழு ரூபா ஒரு கிலோ. ஆனா இந்த லூசு பைய பருத்தி பஞ்சு வாங்க போடும் நூறு ரூபான்னு போட்டு வச்சிருக்கான். எழுபத்தி ஏழு ரூபா எங்க இருக்குது? ஆனா நூறு ரூபாய்க்கு வாங்குறானாமா. பருத்தி பஞ்சு விற்பனைக்கு ஐம்பது ரூபாயா? இத கொஞ்சமாவது மனசாட்சின்னு ஒண்ணு வேணாம். நூறு ரூபாய்க்கு வாங்கி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தா என்னத்துக்கு ஆகும்? காசு கரியால போகும். அண்ணே, அந்த ஆள் போன்ல பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டீங்களா? என்னடா அவங்க பிள்ளைகிட்ட என்ன திரும்ப பேசிக்கிட்டு இருக்காரு? நம்ம தான் உள்ள ஃப்ளக்ஸுக்கு போய் நின்றுக்கிட்டு இருந்தோம்ல. சரி, நான் தான் தண்ணி தாகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் இருக்க குடத்துல தண்ணி இருக்கு போய் மோந்து குடியான்னு சொல்லி சொன்னானுங்கன்னு தண்ணி மோந்து குடிக்கலான்னு வந்தா, எம்மாடி அவங்கள இனிமே கடையே நடத்த முடியாத அளவுக்கு ரேட்டு போட்டிருக்கேம்மா. நூறுரூவாய்க்கு வாங்குறோன்னா ஊரில் உள்ள மொத்த பயிலும் நம்மக்கிட்ட தான் வந்து இறங்குவாங்க. இனிமே அவங்க கடை அவ்வளோதான், அம்பேல் தான் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தான். நீ என்னைக்குமே அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கவே மாட்டான் போல இருக்கு. என்ன பண்றது, இவனையெல்லாம் திருத்தவும் முடியாது. நாய் வாழ நிமித்தவா முடியும்? என்னன்னே நீ பேசிக்கிட்டு இருக்க? நாயி நன்றி உள்ளது, இவன் நன்றி கெட்டவனாச்சே. ஆமா ஆமாண்டா, அதுவும் சரிதான். சரிண்ணே, அந்த ஆளுக்கு வேற பாம்பு கதை இது இருக்க போகுது. நம்ம பேசுறது கேட்டுச்சுன்னா அப்புறம் அதுக்கு வேற பேசுமா. யாரு அவன் பேசினாலும் சாமி என்னன்னைக்கு எல்லாமே நான் தான்டா, லெஃப்ட் ரைட்டுன்னு. அவன் என்ன பேசினாலும் சாமி என்ன இழுத்து போட்டு சாத்தி போடுவாரு. ம்.
எம்மாடி உமா, உமா மாப்பிள உமா.
என்னங்க இந்த ஆள் என்னமோ ஓவரா பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அவன் என்னோ கன்றாவி பண்ணிட்டு போட்டோம், அவனாச்சு அவன் குடும்பமாச்சு.
இவன் முகக்கட்டையை பார்க்க பார்க்க பத்திக்கிட்டு தாங்க வருது. மனுஷனா இவனா? ஆ அப்பா சொல்லுங்கப்பா.
எம்மாடி மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு வாமா, வெளியே ஃப்ளக்ஸ் ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டேன்.
ஆ சரிங்கப்பா சரிங்கப்பா, இந்த எழுப்பி கூட்டிகிட்டு வரேன். என்னங்க என்னங்க எங்கள் அப்பா ஃப்ளெக்ஸ் ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டாராமா, வாங்கங்க எந்திரிங்க.
ஏ ஏன்டி நீ வேற தூங்கிட்டு? நானே தூங்க வராம தூங்கினேன். அவங்க அம்மனு ஓடியோ.
ஐயோ லூசு மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க, எந்திரிங்கங்க. எங்கள் அப்பா கொண்டு வந்துட்டாரு, பார்க்கணும்ல நம்ம, வாங்க.
ஐயோ ஏண்டி மனுஷனை போட்டு இப்படி பாடா படுத்தி எடுக்கிற? ஐயோ
எங்க நம்ம கடைங்க, வேற ஒருத்தவங்க கடையா, எந்திரிச்சு வாங்க.
ஓ சரி, வந்து தொலைகிறேன். இனிமே இவனுங்களை ஈடேற முடியாது. இன்னைக்கு நீங்க சிரிக்கிறது தான் கடைசி சிரிப்பு.
என்னங்க ஃப்ளெக்ஸு ஃப்ளெக்ஸுன்றாங்க, என்ன வாங்க இருக்கும்?
அது என்ன கன்றாவியோ, காலையில பார்த்தா தெரிய போகுது.
இங்க நான் வேணா எட்டி பார்க்கட்டுமா?
கேரு அதெல்லாம் ஒரு வெங்காயமும் வேண்டாம், கம்முன்னு இரு. மாப்பிள பாருங்க மாப்பிள, ஃபிளக்ஸ் எப்படி இருக்குங்க? கலர்ஃபுல்லா இருக்கா? நம்ம ஊர்ல யாராவது இந்த மாதிரிலாம் ஃபிளக்ஸ் அடிச்சிருக்காங்களா? பாருங்க பாருங்க. எம்மாடி நீயும் பாருமா,
எப்பா சூப்பரா இருக்குப்பா.
மாப்பிளைக்காவும் உனக்காவும் பார்த்து பார்த்து அடிச்சிருக்கேமா.
அண்ணே, ஃப்ளக்ஸ பார்த்தது போதும், ஃப்ளக்ஸுக்குள்ள எழுதி இருக்கிறதையும் கொஞ்சம் பார்க்கணும்.
என்னது, பருத்தி பஞ்சு வாங்கப்படும் ஒரு கிலோ நூறு ரூபாய்க்கு, பருத்தி பஞ்சு விற்பனைக்கு ஒரு கிலோ ஐம்பது ரூபாயா? என்னங்க இம்புட்டு விலை கம்மியா போட்டு வச்சிருக்கீங்க?
மாப்பிள, இதுல தொழில் ஸ்ட்ராட்டஜி மாப்பிள, உங்களுக்கு தெரியாததுங்களா?
ஏங்க எங்கள் அப்பாலாம் அப்பயே அந்த மாதிரி, அதான் இப்பெல்லாம் நல்லா யோசிச்சிருக்காரு பாருங்க. இனிமே அவங்க கடை நடத்த முடியும்.
அடியே, இப்படி ஒரு ஃபிளக்ஸ நான் போட்டு வந்திருக்காரு. இதுக்கப்புறம் நம்ம ஏன் கடை நடத்த முடியுமா என்னன்னு தெரியலடி. மாப்பிள, இப்போதைக்கு நம்ம கிட்ட கொண்டு வரவனா பத்து கிலோ இருபது கிலோ முப்பது கிலோன்னு கொண்டு வர மாப்பிள. அதுவே இந்த ஃபிளக்ஸை மட்டும் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களே, எப்படியும் ஊர்ல இருக்க எல்லா ஜில்லால இருக்க எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கப்புறம் அங்கங்க வந்துச்சுன்னா நமக்கு லாபத்தான் மாப்பிள. பத்து பேத்துக்கிட்ட பத்து கிலோ விற்கிறத விட ஆயிரம் பேத்துக்கிட்ட பத்து கிலோ வித்துட்டு போயிடலாம் மாப்பிள. எல்லாரும் நம்ம கிட்ட கொண்டு வருவாங்க மாப்பிள.
அட கருமம் பிடிச்ச மலை குரங்கு, பேச்ச பாரு பேச்ச. ஆயிரம் பேத்துக்கிட்ட பத்து கிலோ விக்கிறானா? ஐயோ, இந்த அண்ணன் கண்டிப்பா ஓட்டாண்டி தான். இதெல்லாம் இவன் தெரிஞ்சு பண்றானா இல்ல தெரியாம பண்றானே தெரிய மாட்டேங்குதே. முன்ன பின்ன தொழில் பண்ணியிருந்தா தொழிலோட அருமை என்னன்னு தெரியும். எதுவுமே பண்ணாதவன் அதை சொல்ற இதை சொல்றான்னு அதை கேட்டு பண்ணுனா இந்த அண்ணனோட நிலைமை என்ன ஆகுறது?
எப்பா இந்த ஃப்ளக்ஸை மட்டும் நாளைக்கு நம்ம கடையில் வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்கப்பா, அவ்வளோதான். இந்த ஊர்க்கார பயலுக எல்லாம் நம்மக்கிட்ட தான் வருவாங்க. அந்த இருக்கா பார்த்தீங்களா உள்ள ருக்கு, அவன் மூஞ்சில சாணி கொண்டு அடித்த மாதிரி இருக்கும். இந்த போர்டை பார்த்தோனையும் பாருங்க, நாளைக்கு உயிரே இருக்காது. கூடிய சீக்கிரத்தில் கடையை பூட்டிட்டு ஓட போகிறாங்க.
ஆமாமா ஆமாமா, நான் ஒன்றே செய் நன்றே செய் அதையும் இன்றே செய்யுன்னு சொல்லுவாங்க. அதனால நாளைக்கெல்லாம் போய் போட மாட்டக்கூடாது. நைட்டோட நைட்டா இன்னைக்கு போய் போட மாட்டிடுறேன், சரியா?
இல்லைப்பா நைட்டாக இருக்குப்பா.
அதனால என்னம்மா, இந்த தம்பி வண்டி இருக்குல்ல, அதுல போயிட்டு வந்துடுறோம். இங்க பாருங்க, கார்ல எல்லாம் அனுப்ப முடியாது, ஊர்பட்ட வேலை போட்டு வாங்கி இருக்குது. கார் இல்லைங்கப்பா, ஸ்கூட்டி இருக்குல்ல, அதுல போயிட்டு வரோம்.
ஹம், இவன் கிழிக்கிற கிளிக்கு என்ன கிழிக்க போறான்னு தெரியல.
எல்லாம் கரெக்டா வரும் தானே? ரொம்ப விலை கம்மியா போட்டிருக்கீங்க தம்பி, நல்லா வருங்கப்பா.
ஏங்க அதை எங்கள் அப்பாவே சொல்லிட்டாரு, அதெல்லாம் சூப்பராக வரும், பக்காவாக வரும். கவலைப்பட்டுக்கிட்டு இருந்துட்டு இருக்காதீங்க. நீங்களும் கவலைப்பட்டு எங்களையும் கவலைப்பட விட்டு.
டேய் என்னடா,
எல்லாம் உன் மாமனார் பார்த்த வேலை தான்.
டேய் என்னடா முடிச்சு கட்டிடுவோம் போல இருக்கு.
முடிச்சு கட்டுறது என்ன, முடிச்சிட்டு தான் மறு வேலையை பார்ப்பான்.
ஏய் வாயை பார்த்துட்டு இருக்காதீங்கடா, எடுங்கடா எடுங்கடா, சீக்கிரம் போய் நைட்டோட நைட்டா போய் கடையில மாட்டுவோம்.
ஆ நான் மாட்டுவோம். முதல்ல நீ என்கிட்ட போய் சமத்தியா மாட்டு, செவிட்ட காட்டி நாலு விடணும். இருக்கட்டும் இருக்கட்டும், என்னைக்காவது ஒரு நாள் சிக்காமையா இருப்ப.
ஏண்டி இருக்கு, நாளைக்கு தாண்டி தெரியும் இந்த உமா யாரு, எப்படியாப்பட்ட ஆளுன்னு. காசை எங்களை விடவா மூணு ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்குறீங்க? இப்போ மூணு ரூபா அடி முப்பது ரூபா நாற்பது ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு கொடுக்குறேன். அப்படி இருக்கும்போது மொத்த பேர் என்கிட்ட தான் இறக்க போகிறாங்க. நீ கடையை மூடிட்டு தலையில் துண்டா போட்டுட்டு இங்கேருந்து ஒடா போகிற. ஐயோ ஐயோ.